இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இயேசுவின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இயேசு இந்த மண்ணில் வாழ்ந்தபோது சென்ற இடமெல்லாம் நன்மை செய்தார், தன்னை நாடி வந்த மக்களுக்கு நலன்களை தந்தார் என விவிலியத்தின் துணை கொண்டு நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த ஆண்டவரோடு நமது வாழ்வை ஒப்பிட்டு பார்க்கிற போது பல நேரங்களில் நாம் நம்பிக்கையில் குறைவுபட்டவர்களாகவே கடவுளின் திருமுன்னிலையில் அமருகிறோம். ஆனால் ஆழமான நம்பிக்கை நம்மில் மேலோங்க வேண்டும். அந்த ஆழமான நம்பிக்கை நமது உள்ளத்து உணர்வுகளை எல்லாம் இறைவனுடைய அருளால் ஒவ்வொரு நாளும் நிவர்த்தி செய்ய முடியும் என்பதை உணர்ந்து கொள்ள நமக்கு வழிவகுத்து கொடுக்கிறது. ஆண்டவர் படைத்த இந்த அகிலத்தில் இருக்கின்ற அத்துணை உறவுகளோடும் இணைந்து இறைவனுக்கு உகந்ததொரு வாழ்வை நமது வாழ்வாக மாற்றிக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் இயேசுவும் இந்த அகிலத்தில் வாழ்ந்தபோது அத்தகைய வாழ்வை தமது வாழ்வாக மாற்றிக்கொண்டார். இந்த இயேசு கடவுளின் மீது ஆழமான உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தார். எனவே இந்த உலகில் மிகப்பெரிய மாற்றங்களை நிகழ்த்தி காண்பித்தார். இந்த இயேசுவை போல நீங்களும் நானும் நமது நம்பிக்கையை ஆழப்படுத்திக் கொண்டு ஆண்டவரின் துணையோடு ஆயிரக்கணக்கான அறப்பணிகளை இணைந்து முன்னெடுக்க இறைவனிடத்தில் இன்றைய நாளில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.